நாமத்தினாலே அன்புடன் வரவேற்கிறோம். கர்த்தர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க நினைப்பது காட்டிலும் ஜெபிப்பது காட்டிலும் மிகவும் அதிகமான காரியத்தை செய்வார். ஆமென்.
Yes, yes,
so இன்னைக்கு நீங்க போயிட்டு இருக்க போராட்டம் தான் உங்க வாழ்க்கை முடிவா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாம் ஒண்ணுலாம் போயிடும் நினைச்சிடாதீங்க.
ம்.
இந்த இருபத்தஞ்சுல கர்த்தர் உங்களுக்கு ஒரு செழிப்பான நாட்களை தரப்போகிறார். ஆமென்.
ஆமென், ஆமென்,
உங்களை வெட்கப்படுத்தாம நடத்த போகிறார். தைரியமா இருங்க. இந்த லிங்கை காப்பி பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அனுப்புங்க. நீங்க பெறுகிற அதே விசுவாசம், அந்த விசுவாசம் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை ஜனங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, போய் போடுங்க.
ஆமென், amen.
ஆமென். Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை ஒன்னு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து. உங்க கூட மனுஷர்கள் இருக்கிறதுனால பயம் இல்லைங்க, உங்க கூட பணம் இருக்கிறதுனால கிடையாது.
Mm.
கர்த்தர் உங்க கூட இருந்தார் என்றால் ராஜாக்கள் பயப்படுவார்கள். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆண்டவரே நீர் என்னோடு இருக்கிறத எனக்கு காண்பீங்கப்பா.
Amen.
எல்லாரும் சொல்லுவோமா, ஏசப்பா நீங்க என்னோடு இருக்கிறத எனக்கு காண்பீங்க.
Amen. ஏசப்பா, நீங்க என்னோட இருக்கிறத எனக்கு காண்பீங்கப்பா.
தாவீதுடைய ஒவ்வொரு செயல்களிலும் கர்த்தர் தாவீதோடே இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் யோசேப்புடைய வாழ்க்கையில யோசேப்புக்கு எல்லா ஆசீர்வாதமும் கிடைத்தாலும் யோசேப்பை பத்தி சொல்லுகிற ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனாய் இருந்தார். சோ சில காரியங்கள் வாய்க்கணும்னா உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களோட இருக்கணும். நீங்க அதை தான் விரும்பணும்.
ஆமென்.
ஆண்டவரே இன்னைக்கு இவ்வளவு பெரிய தேவை இருக்குதே, எனக்கு பணத்தை தாங்க. நம்ம இப்படிதான் ஜெபிப்போம் இல்லையா? என் கடனை கட்டுவதற்கு எனக்கு பணம் தாங்க, லோன் கட்டுவதற்கு பணம் தாங்க, வீடு கட்டுவதற்கு பணம் தாங்க, என் பிள்ளையோடைய கல்யாணம் பணம் தாங்க, இப்படி எல்லாம் நம்ம கேட்போம். ஆனா முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு என்னன்னா, கர்த்தாவே நீர் எங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அப்பா, நீர் என்னோடு கூட நடக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். வேதம் சொல்லுகிறது, ஏனோக்கு கூட ஆண்டவரோடு கூட நடந்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
ம்.
மனுஷனுடைய வாழ்க்கையே ஒரு அபூர்வமான வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாய் மாறினது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறது தான் மிகப்பெரிய ஆசீர்வாதம் இந்த உலகத்துல.
ஆமென்.
பணமோ பொருளோ படிப்போ வீடோ இல்ல மற்ற காரியங்களோ ஆசீர்வாதம் கிடையாது.
ம்.
அநேக நம்ம எதுல மேன்மை பாராட்டுவோம்னா, எனக்கு இவ்ளோ பணம் இருக்கு, இவ்ளோ பொருள் இருக்கு, இவ்ளோ பெரிய வேலை இருக்கு, இவ்ளோ நல்ல இடத்துல எனக்கு திருமணமாக போகிறது, இப்படி நம்ம பெருமை பாராட்டுவோம். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு கூட இருக்கிறது தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆசீர்வாதம். எல்லாரும் சொல்லுவோமா, ஏசப்பா நீர் என்னோடு கூட இருக்கிறதுக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன்.
ஆமென். ஏசப்பா, நீங்க கூட இருக்கிறதுக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன்.
ஏசப்பா உங்க கூட நடக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா வாசிக்கிறேன் பாருங்க, ஒன்னு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அப்பொழுது தாவீதும் எழுந்து கெபியிலிருந்து புறப்பட்டு சவுலுக்கு பின்னாக போய், யார யாரு தாவீதை அழிக்கணும்னு விரும்பினாங்களோ அவனுக்கு முன்பாகவே தாவீத கர்த்தர் பெரிய ஆளாய் மாற்றினார். செத்ததுக்கு அப்புறம் மாத்தலங்க.
ஆமென்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் மரிச்சுட்டான் அதனால இவங்க பெரிய ஆளா மாறிட்டாங்க, அவன் இங்கிருந்து காலி பண்ணிட்டான் அதனால இவங்க கடை பெருசாயிடுச்சு, இவன் மட்டும் இருந்திருந்தான்னா இவன் பெரிய ஆளா மாறி இருக்க மாட்டான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா இங்க கர்த்தர் தாவீதோட கூட இருந்தபடியினால் சவுலுக்கு முன்பாகவே கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். ஆமென்.
ஆமென்.
உங்க சத்துருக்கள் ஏதோ இங்கிருந்து போனனால நீங்க பெரிய ஆளா மாறிட்டீங்கன்ற இந்த இந்த சொல் மாற்றப்பட்டு அவர்கள் இருக்க, அவர்கள் கண் பார்க்க, உங்கள் சத்துருக்களை கண் பார்க்க கர்த்தர் உங்களை உயர்த்துவதை நீங்கள் பார்ப்பீர்கள். சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருந்தா மாத்திரம் போதும்பா.
ஆமென். ஆண்டவரே, நீங்க என்னோட கூட இருந்தா மாத்திரம் போதும்பா.
ஆமென், ஆமென்.
ஆமென்பா.
அதே சவுல் பாருங்க, இனி ஒரு காரியம் நடக்குது. ஒன்னு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். முதல் காரியம், உங்க எதிரிகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களோடு கூட நடக்க ஆரம்பித்தார்னா உங்களை பெரிய ஆளா மாற்றுவாரு. ரெண்டாவது, கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடு நின்று நியாயம் விசாரித்து. நீங்க நினைக்கிறீங்க, நீங்க தனியா போராடணும்னு நினைக்கிறீங்க, தனியா இந்த கேஸ வாதாடணும்னு நினைக்கிறீங்க, தனியா என் பிள்ளைக்கு கல்யாணம் திருமணம் பண்றேன், என் பிள்ளைக்கு நான் தனியா தான் நீங்க எல்லாம் செய்யணும்னு, தனியா தான் நான் இந்த வீடை கட்டணும் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா கர்த்தர் இங்க சொல்றார், மகனே உனக்கும் உன் எதிரிக்கும் நடு நின்று கர்த்தர் நியாயம் விசாரிப்பாரு. கவலையே படாதீங்க. உங்க மேல அவ சொற்களால பழி சொற்களால உங்களை துன்புறுத்தினார்கள் என்று மனம் வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. எழும்புங்க. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, அவர் உங்களோடு கூட நடக்கிறபடியினால் உங்களுக்கும் அவர்களுக்கும் கர்த்தர் நடு நின்று நியாயம் விசாரிக்கிறவராய் அவர் இறங்கி வரப்போகிறாரு.
ஆமென்.
திரும்ப சொல்லுங்க, கர்த்தாவே நீர் என்னோடு கூட இருக்கிறதுனால் நான் நன்றி செலுத்துகிறேன்.
கர்த்தாவே, நீர் என்னோட கூட இருக்கிறதுனா நான் நன்றி செலுத்துகிறேன்ப்பா.
எப்படிங்க தாவீது சொல்றாரு பாருங்களேன், கர்த்தர் தாமே என் காரியத்தில் உமக்கு நீதியை சரி கட்டுவாராக. நடுவுல நின்னு விசாரிக்கிற தேவன் மாத்திரம் அல்ல, உங்களோடு கூட கர்த்தர் நடக்க ஆரம்பித்தால் உங்களுக்காக நீதியை சரி கட்டுகிறவராய் இருக்கிறாரு. ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் நீதியை சரி கட்டுவார்.
எனக்காக கர்த்தர் நீதியை சரி கட்டுவார்.
God is working for you. கர்த்தர் உங்களுக்காக வேலை செய்கிறாரு.
ஆமென்.
உங்க கர்த்தரை நீங்க வந்து நான் ஜெபிச்சு ஜெபிச்சு எனக்கு பதிலே கிடைக்கல அந்த லிஸ்ட்ல கொண்டு போய் வச்சிடாதீங்க.
எஸ்.
ஏசப்பா உங்க சத்தத்தையும் உங்களுடைய குமுறல்களையும் உங்களுடைய வேதனைகளையும் உங்க கண்ணீரையும் கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறாரு. வருஷம் வருஷம் அன்னாள் வந்து அழுவாங்கங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தது, அன்னாளுடைய கர்ப்பத்திலிருந்து கர்த்தர் சாமுவேலை பிறக்க பண்ணினார்.
ம்.
அன்னாளே பாடுவாங்க, மலடி எனப்பட்டவளுக்கு ஏழு பிறந்தன என்று சொல்லுவாங்க. கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்து போதும் போதும்னு சொல்றவங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தாரு. எத்தனையோ பேரு அன்னாள் எல்கானாக்கு இன்னொரு மனைவி இருந்தாங்க.
ம்.
அவங்க அன்னால பயங்கரமா கஷ்டப்படுத்துவாங்களா, வேதனைப்படுத்துவாங்களா, தவறா நடத்துவாங்களா, நிந்தனைக்குள்ளாக்குவாங்களா.
கேவலப்படுத்துவாங்க. ம்.
ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? அதே பெண்ணுடைய கண்ணுக்கு முன்பாக கர்த்தர் அன்னாளை உயர்த்தினார்.
ஆமென்.
அன்னாளுடைய கர்ப்பத்திலிருந்து வந்த பிள்ளைதான் ராஜ்யங்களை ஆட்டி படைத்தது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களுக்கு கர்த்தர் நீதி சரி கட்டுவார் என்றால் உங்க எதிரிகளுடைய கண்களுக்கு முன்பாக உங்களிடத்திலிருந்து பிறக்கிற காரியங்கள், ஒருவேளை உங்க பிள்ளைகளா இருக்கலாம், உங்க பிசினஸா இருக்கலாம், உங்க குடும்பமா இருக்கலாம், உங்களுடைய உங்கள் நிமித்தமாய் வருகிற காரியங்களை வைத்து கர்த்தர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுவார். ஆமென். சொல்லுங்க, என்னை ஆசீர்வதித்து எதிரிகளுக்கு நீதியை சரி கட்டுவார்.
என்னை ஆசீர்வதித்து எதிரிகளுக்கு நீதியை சரி கட்டுவார்.
ஆமாங்க, உங்க எதிரிகளை அழித்தல்ல, உங்க எதிரிகளை கொன்றல்ல, உங்க எதிரிகளை துரத்தி அல்ல.
ம்.
கர்த்தர் சொல்றாரு, இந்த இடத்துல குறிப்பிட்டு கர்த்தர் என்ன செய்தார்னா, சவுல் கண் பார்க்க கர்த்தர் நீதியை சரி கட்டினார். உங்களுக்காக கர்த்தர் அதை தான் செய்ய போகிறார். திரும்ப சொல்லுவோமா? கர்த்தாவே நீர் என்னோடு கூட இருக்கிறது தான் பெரிய ஆசீர்வாதம் அப்பா.
கர்த்தாவே, நீங்க என்னோட கூட இருக்கிறதா பெரிய ஆசீர்வாதம்பா.
அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது, வாசிக்கிற ஒன்னு சாமுவேல் இருபத்தி நாலு பன்னெண்டு, கர்த்தர் தாமே என் காரியத்தில் உங்க நீதியை சரி கட்டுவாராக, உம்முடைய பேரில் நான் கை போடுவதில்லை. இதுதான் தாவீதுடைய ஒரு பெரிய ஒரு சக்சஸ்க்கு பின்னாடி இருந்த ஒரு ரகசியம் என்னன்னா, தாவீது தன்னுடைய சொந்த முயற்சியில எதையுமே செய்ய விரும்பலைங்க. அப்படி செஞ்சதுல ஒரு ரெண்டு மூணு காரியத்துல தாவீது தோத்து போனாரு. ஆனா இந்த காரியத்துல எதிரிகளை வெட்கப்படுத்தும்படியாக கர்த்தர் வந்து தாவீது வந்து கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு.
ம்.
சொல்லுங்க, என்னுடைய எதிரிகளை, என்னை நிந்திக்கிறவர்களை, என்னை அவமானப்படுத்துகிறவர்களை, எனக்கு விரோதமா கேஸ் போட்டிருக்கிறவர்களை,
என் எதிரிகளை, என்னை நிந்திக்கிறவங்களை, என்னை அவமானப்படுத்துறவங்களை, எனக்கு விரோதமா கேஸ் போட்டிருக்கவங்கள, என் மன அடிவாக்குறவங்கள, என் மன அழுத்தத்துக்குள்ள கொண்டு போகிறவங்கள கர்த்தாவே உம்முடைய கரத்துல கொடுக்குறோம்ப்பா.
என்னை மன மடிவாக்குகிறவர்களை, என்னை டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போறவர்களை கர்த்தாவே நான் உங்களுடைய கரத்துல கொடுக்கிறேன். இதாங்க பெரிய பிரேயர். இதான் this is the greatest weapon. நீ இந்த இந்த ஆயுதத்தை நீங்க உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களோடு கூட இறங்கி வந்து நடக்க ஆரம்பித்து விடுவார்.
ஆமென்.
மூன்றாவதாக நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோடு கூட நடந்தார் என்றால் அவர் உங்களுக்கு செய்ய போற காரியம் என்னன்னா, ஒன்னு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன்.
ம்.
தாவீது இந்த வார்த்தைகளை சவுலோட சொல்லி முடித்த பின்பு சவுல், என் குமாரனாகிய தாவீதே, என்ன ஒரு வார்த்தை பாருங்களேன், தாவீத கொலை பண்ற வரைக்கும் நான் அமைதியா இருக்க மாட்டேன்னு ராஜரீகத்தை விட்டுட்டு, அரண்மனையை விட்டுட்டு, அந்த அரியணையை விட்டுட்டு, கிரீடத்தை கூட இறக்கி வச்சுட்டு ஒரு ஒரு போர் வீரனை போல போய் சவுல் சுற்றி திரிகிறார்.
தாவீது.
யாருக்காகனா தாவீத கொலை வேண்டும் என்று. ஆனா என்ன நடந்தது? ஒரு குறிப்பிட்ட நேரம் கர்த்தர் தாவீதோட கூட நடக்கிறதை எதிரிகள் பார்த்த பொழுதோ என்ன சொன்னார் தெரியுமா? எந்த வாய் தாவீதை கொலை பண்ண வேண்டும் என்று பேசினதோ அதே நாவு சொல்லுது, என் குமாரனாகிய தாவீதே.
தாவீதே.
இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களை எதிர்க்கிறவர்களை உங்க சார்பில கொண்டு வருவது கர்த்தருக்கு லேசான காரியம்.
Amen. In the name of Jesus.
சொல்லுங்க, கர்த்தருக்கு லேசான காரியம்.
கர்த்தருக்கு லேசான காரியம்.
உங்களுக்காக கர்த்தர் வேலை செய்து கொண்டிருக்கிறாரு. சோர்ந்து போயிடாதீங்க. இந்த காலை வேளையில கண்ணீரோடு நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். வீட்டுல மொபைல்ல, லேப்டாப்ல நீங்க என்னை பார்த்து கொண்டிருக்கலாம், டிவியில பார்த்து கொண்டிருக்கலாம், சோஃபால உட்கார்ந்து எனக்கு யார் இருக்கா ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க கண்ணீரோடு பார்த்து கொண்டிருக்கலாம்.
ம்.
மகளே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், உன்னோடு கூட நடக்க விரும்புகிறார், உன்னோடு கூட உறவாட விரும்புகிறார். ஏசப்பா உங்களை கரம் பிடித்து உயர்த்த விரும்புகிறாருங்க. அடுத்தது தாவீது சவுல் சொல்றாரு பாருங்களேன், என் குமாரனாகிய தாவீதே, இது உன்னுடைய சத்தம் அல்லவா என்று சொல்லி சத்தமிட்டு அழுது. ஒரு நாள் ஐந்து அதிகாரத்துக்கு முன்பாக தாவீது யோனத்தான் கிட்ட சத்தமிட்டு அழுகிறாரு, ஏன் உங்க தகப்பன் என்னை கொலை பண்ண வேண்டும் என்று நினைக்கிறார் என்று. ஆனா நாலு அதிகாரத்துக்கு பிற்பாடு தாவீதோடு கூட கர்த்தர் நடந்தபடியினால் எந்த எதிரி கொலை பண்ண வேண்டும் என்று நினைத்தாரோ அதே எதிரி தாவீதுக்கு முன்பாக சத்தமிட்டு அழுகிறாரு, என் குமாரனே என்னை மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க சார்பில் நின்று நியாயம் விசாரிக்க ஆரம்பித்து விட்டால், நீதியை சரிக்கட்ட ஆரம்பித்து விட்டால், உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற மனிதர்கள் உங்க தயவை நாடி வரும்படியாக கர்த்தர் கால சூழ்நிலைகளை மாற்றி அமை அமைத்து கொடுப்பார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, காலம் மாறிடுச்சு, காலம் மாறிவிட்டது.
காலம் மாறிடுச்சு, காலம் மாறிவிட்டது.
உங்களுக்காக கர்த்தர் காலத்தை மாற்றி இருக்கிறாரு.
In the name of Jesus.
நீங்க கர்த்தரோடு கூட நடக்கிறது தான் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆமென். அடுத்தது கடைசியாய் நான் சொல்லி முடிக்கிறேன். பதினெட்டாவது வசனம் இப்போ சவுலுடைய வாயிலிருந்து வருது பாருங்க. நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாயே. பாருங்க, நீ எனக்கு தீமை செஞ்சுட்ட, எனக்கு விரோதமா பேசிட்ட, நான் அழிச்சிட்டேன்னு சொன்ன வாய் அதே வாய் திரும்ப சொல்லுது, நீ எனக்கு எப்பவுமே நன்மை தான் செஞ்சுட்ட, நான் தான் உன்னை புரிஞ்சுக்கலன்னு சொல்ற அளவுக்கு கர்த்தர் சவுலை மாற்றினார். இன்னைக்கு ஒருவேளை உங்க குடும்ப உறவுல ஒரு விரிசல் வந்திருக்கலாம். உங்க கணவரோ இல்ல மனைவியோ உங்க பிள்ளைகளோ நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, நீ எனக்கு இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட உங்களை வேதனைப்படுத்தலாம். ஆனா கர்த்தர் இங்க வேதம் சொல்லுகிறது, தாவீது கர்த்தரை பிடித்துக் கொண்டார். கர்த்தர் தாவீது கூட நடந்து கொண்டிருந்த பொழுதோ சவுல் சொல்றாரு, நீ எனக்கு நன்மையை தவிர ஒரு நாள் நீ தீங்கு செய்யலையப்பா, என்னை மன்னிச்சிருன்னு சொல்ற அளவுக்கு கர்த்தர் நாவை மாற்றினார். ஆமென். சோ இங்க மூன்று காரியத்தை கர்த்தர் மாற்றினாருங்க.
Amen.
நம்பர் ஒன், கர்த்தர் தாவீதோடு கூட நடந்தபடியினால் கொலை பண்ண வந்த எதிரிய நண்பனாக கர்த்தர் மாற்றினாரு.
Amen.
Number two, தாவீது கர்த்தரோடு கூட நடந்தபடியினால், கர்த்தர் தாவீதோடு கூட நடந்தபடியினால், கர்த்தருடைய தாவீதுடைய ஸ்தானத்துல கர்த்தர் நீதி விசாரிச்சு சவுலுக்கு கர்த்தர் சரி கட்டினாரு. மூன்றாவது சவுலுடைய நாவை கர்த்தர் மாற்றினாரு. எந்த நாவுகள் புறம் கூறினதோ, எந்த நாவுகள் அவதூறாய் பேசினதோ, எந்த நாவுகள் உங்களுக்கு விரோதமாய் கையெழுத்து போட சொல்லி பேசினதோ, அதே நாவு தாவீதுக்கு சார்பாய் பேச வைத்தது போல கர்த்தர் உங்க சார்பில் பேசுவார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என் சார்பில் கிரியை செய்வார்.
கர்த்தர் என் சார்பில் கிரியை செய்வார்.
கவலைப்படாதீங்க, உங்க கண்ணீரை தொடச்சி எழும்புங்க. நீங்க எந்த இடத்துல உட்கார்ந்து பார்த்து கொண்டு இருந்தாலும் எல்லாமே முடிந்ததுன்னு நினைக்காதீங்க. சூசைட் தான் என்னுடைய முடிவுன்னு நினைக்காதீங்க. இந்த பாய்சனை குடிச்சிட்டு செத்தரலாம்னு யோசிக்காதீங்க. பேசாம நான் செத்து போனா நலமா இருக்கும்னு இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி கர்த்தரை துக்கப்படுத்தாதீங்க. கர்த்தர் உங்களுக்கான நன்மையான காரியங்களை மட்டும்தான் செய்வாரு. நன்மைகளை உங்களிடத்துல தேடி கர்த்தர் கொண்டு வருவார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தாவே நீர் என்னோடு கூட இருக்கிறது தான் மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
கர்த்தாவே நீர் என்னோடு இருக்கிறது தான் மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஆமென், ஆமென். பாஸ்டர் அனிதா பேசிட்டு இருக்கும்போது என் இருதயத்தில் ஆவியான ஒரு பேரை வச்சார், விக்னேஷ். விக்னேஷ் என்ற பேர் கர்த்தர் சொல்றார், பிரதர் உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
உங்களை அழிக்க கர்த்தர் விட மாட்டார். உங்களுடைய பாதையை செவ்வைப்படுத்துங்க, உங்க வழிகளை செவ்வைப்படுத்துங்க.
எஸ், ஆமென், ஆமென்,
உங்க வழிகளை கர்த்தரை விட்டு விலகி போகிற வழிகளெல்லாம் நீக்கி கர்த்தருடைய வழியில செ செவையா நடங்க. உன்னை கர்த்தர் உயர்த்துவார். ஜெபிப்போம்.
ஆமென், ஆமென்,
ஆண்டவரே சோத்திரம்ப்பா, எங்களுடைய எதிரிகளை எங்க சார்பா நீங்க கொண்டு வருவீங்கப்பா.
ஆமென்,
எங்களை அழிக்கலாம், எங்களை கொல்லணும், எங்களை ஆண்டவரே கெடுக்கணும்னு நினைச்சு இருக்கிற மனிதர்கள் எல்லாத்தையும் எங்க சார்பா நீங்க கொண்டு வருவீங்கப்பா. நீங்க நாங்க அதை விசுவாசிக்கிறோம்ப்பா.
ஆமென்.
ஆண்டவரே இவங்க என்னை அழிச்சிடுவாங்க, இந்த சிஸ்டர் என்னை கெடுத்துருவாங்கன்னு இனி எங்க இருதயத்துல பயம் இருக்காது. ஏன்னா யோசேப்புடைய குழியும் யோசேப்புடைய போத்திபாருடைய வீடும் அவனுடைய பணத்தை புதைக்கிற ஒரு இடமா இல்ல, அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு இருக்கிறது ஒரு இடமா மாறினதை போல இன்னைக்கு எதிரிகளால் எங்களுக்கு தோண்டப்பட்ட குழிகள் எங்க வாழ்க்கையை அழிப்பதற்கல்ல, எங்க வாழ்க்கையை அடுத்த லெவல் உயர்த்துவதற்கு நீ உபயோகப்படுத்துறீங்கப்பா.
எஸ், ஆமென், ஆமென், ஆமென். உயர்த்துவதற்கு
ஆமாப்பா, சவுல்கள் எங்களை அழிக்க வரல, எங்களை உருவாக்க வந்திருக்கிறார்கள்.
எஸ், உருவாக்க வந்திருக்கிறார்.
ஆமா ஆண்டவரே, எங்களை விரோதமாய் வந்திருக்கிற எதிரிகளை எங்களை அழிக்க முடியாது. ஏன்னா எங்களை அழிக்க கூடாதபடிக்கு உருவாக்குனது நீங்க தான்.
ஆமென்,
எங்களை அழிச்சாங்கன்னா அது உம்முடைய திட்டத்தை அழிக்கிறதுக்கு சமம்.
ஆமென்,
உம்முடைய திட்டத்தை அழிக்க முடியாதுன்றனால எங்களை அழிக்க முடியாது, எங்க உயர்வுகளை அழிக்க முடியாது, எங்களுடைய குடும்பத்தை அழிக்க முடியாது, எங்க தொழில் வியாபாரத்தை அழிக்க முடியாது.
ஆமென், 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 ஆமென்.
இன்னைக்கு போகிற பிரச்சனை மாறியே தான் தீரும், இன்னைக்கு போகிற குழப்பம் மாறியே தான் தீரும். நிச்சயமா நாங்க உயர்வோம், நிச்சயமா நாங்க வளருவோம். ஆமாப்பா, ஏன்னா நீர் எங்களுக்காக வழக்காடுதல் செய்கிறவர், நீர் எங்களுக்கு நீதி செய்கிறவர் ஆண்டவரே, நீர் எங்களை உயர்த்துகிறவர்.
ஆமென்.
தாவீத எத்தனையோ வருஷமா அலைந்து திரிய பண்ணின சவுல் கடைசியில அழிந்து போனா, ஆனா தாவீது ராஜாவா மாறினா.
ஆமா.
அதே போல எத்தனை வருஷம் தான் நான் இந்த பாடல இருப்பேன், எத்தனை வருஷம் தான் இந்த கடன்ல இருப்பேன், எத்தனை வருஷம் தான் இந்த குழப்பத்துல இருப்பேன்னு கதறுகிற ஒவ்வொரு சகோதரிக்காக நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென்,
கர்த்தர் அவர்களோட கூட இருந்து நீங்க அவங்க காரியங்களை இன்றைக்கு ஒரு மாறுதல் அடைவதாக, இப்பவே ஒரு மாற்றம் உண்டாகட்டும், இந்த நிமிஷமே ஒரு மாற்றம் அவங்க வாழ்க்கையில, குடும்பத்துல, சரீரத்துல, பொருளாதாரத்துல வரும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆண்டவரே. ஆமென், ஆமென். எஸ், ஆமென். Jesus. Hallelujah, hallelujah.
daddy, ஒரு Immediate change எங்க ஜனங்களுக்குள்ளாக வரும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
Immediate change வருவதாக.
Immediate change.
உம்மை நம்புகிற ஜனங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. இப்போ என் கூட சேர்ந்து இணைந்து ஜெபிக்கிற ஒருத்தர் கூட வெட்கப்பட்டு போக மாட்டாங்க.
Amen.
ஏன்னா அவங்க உம்மை நம்புறாங்க.
Amen.
நாங்கெல்லாம் உம்மை நம்புகிறோம். நீங்க எங்களை வெட்கப்படுத்த விட மாட்டீங்க.
Amen.
எங்களோட முகம் கீழே கீழே உங்க தலை கீழே குனிய விட மாட்டீங்கப்பா.
Amen. விட மாட்டீங்க ஆண்டவரே.
எங்க முகத்தை கரிபூச விட மாட்டீங்க.
எஸ்.
எங்க முகத்தை பிரகாசம் பண்ண வைப்பீங்க. எங்க தலையை நிமிர்த்த வைப்பீங்க. அந்த மகிமை எங்க ஜனங்கள் இன்றைக்கு அனுபவிப்பார்களாக.
ஆமென்.
உங்களோட அபிஷேகம் இப்போது ஜனங்கள் மேல இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒரு மாற்றத்தை இன்று நிமிஷமே ஜனங்கள் உணர்வார்களாக.
ஹalleluya. ஆமென்.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென். ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை பிசாசு அழிக்க முடியாது. இந்த கடனை உங்களை அழிக்க, இந்த போராட்டத்தை நீங்க அழிந்து போக மாட்டீங்க. கர்த்தர் உங்க கரத்தை பிடிப்பார். சொல்லுங்க, என் கரத்தை கர்த்தர் பிடிப்பார்.
என் கரத்தை கர்த்தர் பிடிப்பார்.
கர்த்தர் பிடிச்சிருக்கார். தாவீது கரத்தை கர்த்தர் பிடிச்சார்ல, உங்க கரத்தை கர்த்தர் பிடிச்சிருப்பார்.
ஆமென்.
இருபத்தைந்து முழுவதும் உங்களை ஒரு மறுரூபத்தின் ஆண்டாக கர்த்தர் தருவார்.
எஸ்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வெள்ளிக்கிழமை காலையில பத்தரை மணிக்கு உபவாச கூடுகை இருக்கு. B to B family உங்க youtube சேனல் வந்து ஜாயின் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இன்வைட் பண்ணி அவங்களையும் வர வச்சிருங்க. நிச்சயமா ஒரு அபிஷேகம் வாழ்க்கையை நிச்சயமா ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஆமென்.
ஆமென்.
உங்களையும் உங்க குடும்பத்தையும் வந்து ஆசீர்வாதத்துக்குள்ளாக கொண்டு வரும். Yes, amen.
Amen. Amen.
You are blessed.
You are blessed.
Amen.